மறைந்த மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மதவெறியை மாய்ப்போம் மனிதநேயம் காப்போம் என மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வரின் அறிவிப்பின்படி மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினமான இன்று மதவெறியை மாய்ப்போம் மனிதநேயம் காப்போம் என மத நல்லிணக்க உறுதிமொழி நாளாக தமிழகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே மாவட்ட திமுக கட்சியின் சார்பில் மறைந்த மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மதவெறியை மாய்ப்போம் மனிதநேயம் காப்போம் என மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மகாத்மா காந்தியின் புகைப்படங்களுக்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம் என மூன்று மதங்களை சார்ந்த மத குருக்கள் பங்கேற்று மகாத்மா காந்தி அவர்களின் புகைப்படங்களுக்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி மத நல்லிணக்க உறுதிமொழியினை வாசிக்க அனைவரும் அதனை திரும்ப வாசித்து உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது கட்சி, ஜாதி, மதம் பேதமின்றி 600க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர்.